வணக்கம் நண்பர்களே, welcome to நம்மstocks channel. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. இன்றைய மார்க்கெட் நிலவரம் மற்றும் இன்றைய மார்க்கெட் சம்பந்தமான சில நியூஸ்களை இப்போ பார்க்கலாம். முக்கிய அறிவிப்பு, நான் செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நாங்கள் பங்குகள் வாங்க விற்ப பரிந்துரைப்பது இல்லை மற்றும் பணம் வாங்கி கொண்டு எந்த விதமான சேவையும் அளிப்பது இல்லை. பங்குச்சந்தை முதலீடுகள் நிதி இழப்பு அபாயங்களுக்கு உட்பட்டது. அதனால முதலீடு செய்வதற்கு முன் நீங்கள் ஆராய்ந்துவிட்டு முதலீடு செய்யவும். ரிஸ்க் எடுக்க விருப்பமில்லாதவர்கள் தயவு செய்து முதலீடு செய்யாதீர்கள். இன்னைக்கு வருஷத்துடைய முதல் நாள் வணிகம் பார்த்தீங்கன்னா, நிஃப்டி வந்து பத்து புள்ளி ஐந்து அதிகரி புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு க்ளோஸ் ஆயிருக்குங்க. நிஃப்டியோடைய ட்ரெண்ட் இன்னைக்கு நியூட்ரலா இருந்திருக்கு. அதுபோல சென்செக்ஸ் பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று புள்ளிகள் ஆக க்ளோஸ் ஆயிருக்குங்க. மிட் கேப் நிஃப்டி வந்து இண்டெக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜும் small cap point five four பர்சன்டேஜும் volatility index வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு இன்னைக்கு one point two four percentage ஆக இருந்திருக்கிறது. இன்னைக்கு செக்டர் வைஸ் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாங்க. ஐடி செக்டர் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் ஒன் பர்சன்டேஜ் இந்த அதிகரித்துள்ளது. Pharmaceuticals point one six percentage அதிகரித்துள்ளது. ஆட்டோ வந்து minus point one three percentage குறைந்துள்ளது. அதுபோல எனர்ஜி செக்டார் பார்த்தீங்கன்னா இன்று பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜ் அதிகரித்துள்ளது. Infrastructure point zero one percentage, bank minus point one two percentage சரிந்துள்ளது. இன்னைக்கு நிஃப்டியில நிறைய பங்குகள் நல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. அதுல டாப் த்ரீ பார்த்தீங்கன்னா நெஸ்லே இந்தியா எழுநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் அதிகரித்து இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நிறைவடைந்துள்ளது. அதுபோல அதானி என்டர்பிரைசஸ் அறுபத்தெட்டு புள்ளி இரண்டு ஐந்து ரூபாய் அதிகரித்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்குங்க. அதானி போர்ட்ஸ் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த நிஃப்டியில சில பங்குகள் மோஸ்ட்லி ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட பங்குகள் வந்து கொஞ்சம் லோவா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. அதுல டாப் த்ரீ பார்த்தீங்கன்னா ஐஷர் மோட்டார்ஸ் நூற்றி ஐந்து ரூபாய் குறைந்து நாலாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபாய்க்கும், பாரதி ஏர்டெல் பத்தொன்பது ரூபாய் குறைந்து ஆயிரத்தி பதிமூன்று ரூபாய்க்கும், மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா இருபத்தி ஆறு புள்ளி ஒரு ரூபாய் குறைந்து ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று ரூபாய்க்கும் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த மார்க்கெட் சம்பந்தமான சில நியூஸ்களை பார்க்கலாம். Two wheeler electric manufacturer wardwizard Mobility என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்து லட்சம் ரூபாய்க்கு விலை குறைவான கார்களை ஃபினான்ஷியல் இயர் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு முன்பு லான்ச் பண்ண இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதற்காக ஒரு குளோபல் ஆட்டோமொபைல் மேக்கர் கூட அவங்க வந்து ஒப்பந்தம் செய்ய இருப்பதாக கூறியிருக்காங்க. இன்னைக்கு கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா wardwizard mobility சொல்யூஷன்ஸுக்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருந்திருக்கு. அதுபோல Tata consumer Tata coffee merger உங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இது வந்து இன்று இன்று முதல் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து அவங்க அந்த மெர்ஜர் ப்ராசஸை வந்து கம்ப்ளீஷனுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. இது படி என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஜனவரி பதினைந்து அன்னைக்கு யார் யார் டாடா காஃபி ஷேர் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த மெர்ஜர் மூலமாக எலிஜிபிள் ஆவாங்க. மெர்ஜருக்கு எலிஜிபிள் ஆனவங்களா இருப்ப கருதப்பட்டு அவங்களுக்கு ஈக்குவலண்டா டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் உடைய ஷேர்கள் கிடைக்கும்னு அறிவிச்சிருக்காங்க. டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் உடைய இன்றைய விலை ஆயிரத்தி எண்பது ரூபாய். டாடா காஃபியுடைய இன்றைய விலை முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய். அதுபோல போண்டாடா இன்ஜினியரிங் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி மூன்று புள்ளி ரெண்டு நாலு கோடிகளுக்கான ஆர்டரை ஏர்டெல் நிறுவனத்திட்டிருந்து வாங்கியிருக்காங்க. எதுக்குன்னா ஆறு மீட்டர் உயரமுடைய ஜிஐ போல்ஸ் அமைப்பதற்கான ஒரு ஆர்டரை வந்து ஏர்டெல்ல இருந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த பொண்டாடா இன்ஜினியரிங்குடைய கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு ரூபாயாக இருக்கிறது. இன்றைய தகவல்கள் உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா எங்களுக்கும் சந்தோஷம்தான். தொடர்ந்து இது போல தகவல்களை பெற எங்களுடைய நம்மstocks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வருவதற்கு பெல் பட்டனை தட்டுங்கள். நன்றி.